ஒரு 55 வயசுக்கு மேல நம்ம வீட்டுல பெரியவங்க யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பா முழங்கால் வலி, முட்டி வலி, ஷோல்டர் பெயின், பின்னாடி டிஸ்க் பல்ஜ் இருக்கு அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்லிட்டாங்கம்மா அப்படின்னு நம்ம கிட்ட புலம்புறத நம்ம காதார கேட்டிருப்போம். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டா, முட்டி வலி காரணம் அதிகப்படியான எடை, உப்பு சார்ந்த உணவுகள் அதிகம் எடுக்கிறது, எண்ணெயில பொரிச்ச உணவு அதிகமா எடுக்கிறது, அப்புறம் எலும்பு மஜ்ஜை தேய்மானம். அந்த முட்டிக்குள்ள இருக்கிற அந்த எலும்பு மஜ்ஜை தேஞ்சிருச்சு அப்படின்னாலும் நமக்கு முட்டி வீக்கம் ஏற்பட்டு அதனால வலி வரும். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா முதல்ல வெயிட்டை குறைக்கணும். அப்படின்னா என்ன அப்படின்னா வெயிட்டை எப்படி குறைக்கிறது, எங்கனால நடக்கவே முடியாது, வாக்கிங் போக முடியாது அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட டிப்ஸ் கேட்டிருக்காங்க. அதுக்கு நான் என்ன சொல்றேன்னா, பட்டை, 2 லவங்கம், 3 பல்லு மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் வெந்தயம், 100 ml தண்ணியில கொதிக்க வச்சு 50 ml சுண்ட வச்சு வச்சிருங்க. நைட்டு காலையில எந்திரிச்சு அதை இளம் சூடு பண்ணி வடிகட்டி வெறும் வயித்துல குடிங்க. உங்களுக்கு தேவையான அத்தனை கால்சியம் டிஃபிஷியன்சியும் அந்த ஜாயிண்ட் பெயினுக்கானதுல போய் உட்காந்து உங்களுக்கு அந்த வலியில இருந்து ரிலீஸ் கொடுக்கறத நீங்க கண் கூட பார்க்கலாம். இதெல்லாம் எங்கனால செஞ்சு குடிக்க முடியாது, இதுக்கு வேற என்ன சொல்யூஷன் இருக்கு மேம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா மிக எளிமையான வைத்திய செலவுல நாங்க பண்ணி கொடுக்குறோம்.